இனிப்பை சாப்பிட்டோம்னு சொன்னால், நம்ம இனிப்பை சாப்பிட்டு அந்த இனிப்பு நாக்கு எப்போ இனிப்பாகவே இருந்துட்டுன்னு சொன்னால் வேறு சுவையை நம்ம சாப்பிடவே முடியாது. அப்போ அதை சாப்பிடணும், சாப்பிட்ற நேரத்தில் அந்த சுவை தெரியணும், சாப்பிட்டு முடிச்சோம்னா அந்த சுவை நம்மளை விட்டு போயிடணும். அதே மாதிரி நம்ம வந்து ஒருத்தர் நண்பரை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு வினாடி நம்ம மனது வந்து நண்பராக வடிவெடுக்கிறது கரெக்டு. அப்புறம் அடுத்த நிமிஷமே அந்த ஒரு வடிவத்திலேருந்து விடுபட்டால் தான் புதுசாக எதையும் பார்க்க முடியும். இப்போ நம்ம நண்பரை பார்த்த நேரம் பக்கத்தில் இன்னொருத்தரை பார்க்க வேண்டியிருக்கு, பக்கத்தில் இன்னொருத்தர் வராரு, அவரை பார்த்து யாருன்னு புரியணும்னு சொன்னால் இந்த கான்செப்ட்லேருந்து மாறி அவராக மாறணும். அப்போ முதல்ல பார்த்தது மனோலயம், இந்த லயத்திலேருந்து விடுபட்டால் தான் அடுத்த மனோலயத்துக்கு போக முடியும். அப்போ ஒரு மனோலயத்திலிருந்து அடுத்த மனோலயத்துக்கு போகிறதுக்கு இடையில ஒரு இடைவெளி இருக்குது, அதான் மனோநாசம். ஒரு மனோலயம் ஏற்படுதுன்னு சொன்னால் ஏற்படுறது லயம், அது கலையணும், கலைஞ்சால் தான் புதுசாக நம்ம அடைய முடியும். இப்போ இதுதான் வந்து நம்ம இயற்கையான அம்சமே. மனதினுடைய லயமும் மனோநாசமும் வந்து மனதினுடைய இயற்கையான தன்மை. இப்போ நம்ம ரெண்டு காலை வச்சு நடக்கிற மாதிரி ரெண்டு கால், ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கம் மனோலயமும் மனோநாசமும் சேர்ந்தால் தான் ஒரு காயின். நம்ம ரெண்டு காலையும் மாற்றி மாற்றி வச்சா தான் நடந்தே போக முடியும், ஒத்த காலில் நடந்துட்டு போக முடியாது. இப்போ அந்த மாதிரி தான் ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு நம்முடைய இயக்கமே மனோலயமும் மனோநாசமும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வந்து மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து மனதினுடைய இயற்கையான இயக்கமே. அதுதான் மனோலயமும் மனோநாசமும் மாறி மாறி வந்துக்கிட்டு தோன்றுது மறையுது, தோன்றுது மறையுது, அப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த நிலையில் நம்ம அதை பயன்படுத்தி நாம் செய்ய வேண்டிய வேலைகளுக்கெல்லாம் செய்கிறோம்.